விருதுநகரை சார்ந்த எம் தௌஃபிக் அகமது அத்தாய் அவர்கள் நமக்கு மத்தியில் சஹாபாக்களுடைய வீரத்தை பற்றி உரையாற்ற வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இந்த அவையில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சஹாபாக்களின் வீரமும் விவேகமும் என்கின்ற தலைப்பு. இன்றைக்கு நாம் எல்லாம் ஒரு ஈமான்தாரியாக, ஒரு இஸ்லாமியர்களாக, ஒரு முழுமையானவர்களாக நாம் எல்லாம் இன்றைக்கு இங்கு அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் ஒரு ஆரம்பமான ஒரு அடிப்படையான காரணம் அன்றைக்கு சஹாபாக்கள் சிந்திய இரத்தமும் அவர்கள் வெளிப்படுத்தி அவர்கள் செய்த அந்த தியாகமும் தான். ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு இதில் தனி யுக்தியை கொண்டிருந்தார்கள். ஹசரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வில்வித்தையில் கை தேர்ந்தவர். ஹசரத் வஹ்ஷி பின் ஹர்ப் ஈட்டி எறிவதில் கை தேர்ந்தவர்கள், வாள்வீச்சில் கை தேர்ந்தவர்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு விஷயத்தின் கீழ் தன்னுடைய தனி திறமையை காட்டிக் கொண்டிருந்தார்கள் போர்க்களத்தில். அதுபோலதான் ஹசரத் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு, வீரத்தின் விளைநிலம் என்று சொல்லக்கூடிய ஹசரத் அலி, இவர்களுடைய வரலாறை நாம் எல்லாம் கேட்டு தெரிய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் சொல்லும் அலி என்று பெயரை சொன்ன உடனே ஹைபருடைய போரில் ஒற்றை மனிதராக அந்த கோட்டையினுடைய கதவை தூக்கியவர் ஹசரத் அலி என்று சொல்லுவார்கள். தபூக்கினுடைய உஹதினுடைய போர்க்களம் இஸ்லாமியர்களுக்கு ஒரு மிக பெரும் தோல்வியாக இருந்தாலும் கூட அந்த இடத்தில் நாம் எல்லாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? அந்த இடத்தில் சஹாபாக்கள் செய்த அந்த தியாகத்தை நாம் எல்லாம் கவனிக்க வேண்டும். அந்த இடத்தில் ஒரு வதந்தி பரவுகின்றது. இப்போ அலியின் ரலியல்லாஹு அன்ஹு உஹதினுடைய போர்க்களம், அந்த இடத்துல ஒரு வதந்தி கிளம்புது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளால் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கின்ற வதந்தி கிளம்புது. சஹாபாக்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பம், என்னடா நம்மளை வழி நடத்திக்கிருந்தார்கள் பெருமானார், இப்போ கொல்லப்பட்டுட்டாங்கன்னு செய்தி வந்திருக்கடா, என்ன விஷயம் சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு போய் தேடுகின்றார்கள். அப்போ அந்த இடத்துல அலி ரலியல்லாஹு சந்தேகம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் புறமிதுகிட்டு ஓத மாட்டார்கள், ஏன்னா அது பாவம். ஒருவேளை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் உயர்த்தியதை போன்று பெருமானாரை அல்லாஹ் உயர்த்திட்டானோ என்கின்ற சந்தேகத்தோடு போய் தேடுகின்றார்கள். ஆரம்பத்தில் அந்த மரணித்தவர்களுடைய கூட்டத்தில் தேடுகின்றார்கள் பெருமானார். பெருமானார் இல்லை.
ரெண்டாவது போய் தேடுறாங்க, சண்டையிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் போய் தேடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபிர்களுடைய அந்த கூட்டத்தில் காபிர்களால் சூழப்பட்டு பெருமானார் இருக்கின்ற பார்த்த உடனே அலியின் ரலியல்லாஹு அன்ஹு வீறிட்டு பெருமானாரிடம் சென்றார்கள். சென்று எதிரியை எல்லாம் வீழ்த்திவிட்டு பெருமானாரை அழைத்து வந்தார்கள் என்பது வரலாறு. அப்போ பார்க்கிறோம் எந்த அளவிற்கு சஹாபாக்கள் எல்லாம் வீரத்தோடு இருந்தார்கள். தனியா ஒரே ஆளு எந்த இடத்துல இருந்து எங்கிட்ட அம்பு வரும், எந்த இடத்துல இருந்து கத்தி வரும்னு சொல்ல முடியாது. இப்போ எந்த அளவிற்கு சஹாபா பெருமக்கள் வீரத்தோடு இருந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் செய்ததற்கு அலி ரலியல்லாஹு ஒற்றை காரணம் என்னவென்றால் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடியும் இந்த தீனை உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை தவிர வேறு எண்ணம் கிடையாது சஹாபா பெருமக்களுக்கு. இன்றைக்கு நாம் எல்லாம் இஸ்லாத்திற்காண்டி என்ன செய்திருப்போம்? அல்லாஹ் நமக்கு எல்லா செல்வங்களையும் கொடுத்திருக்கிறான், சொத்து செல்வங்களை கொடுத்திருக்கின்றான், மனைவி செல்வங்களை கொடுத்திருக்கின்றான். எல்லா செல்வங்களை அல்லாஹ் கொடுத்தாலும் நாம் இஸ்லாத்திற்காண்டி என்ன செய்தோம் என்பதை நாம் எல்லாம் சற்று நினைவு கூற வேண்டும். ஹஸரத் ஹன்ஸலா ரலியல்லாஹு அன்ஹு உஹதினுடைய போர்க்களம், அதே உஹதினுடைய போர்க்களம். ஆனா உஹதினுடைய போருக்கு அவங்க ஆரம்பத்தில் போல பின்னாடி தான் போய் கலந்துக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அன்றைய தினம் அவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. திருமணம் ஆன உடனே அவங்க மனைவியோட சேர்ந்துட்டு குளிப்பு கடமையான நிலைமையில போயிட்டு தண்ணியை ஒரு டப்பா தலைக்கு ஊற்றிருக்காங்க. உடனே செய்தி ஒன்று வருது ஹன்ஸலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, உஹதினுடைய போர்க்களத்தில் இஸ்லாமியர்கள் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள் என்று செய்தி வந்த உடனே ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே வந்தாங்க. ஒரு டப்பா தலையில தண்ணி ஊற்றினா தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கு தலையில. அப்படியே வருகிறார்கள், போர்க்களத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் பல நபர்களை கொல்லுகின்றார்கள். பிறகு அவர்களும் ஷஹீதாகின்றார்கள். பார்க்கிறோம் எந்த அளவிற்கு சஹாபாக்களுடைய அந்த துணிச்சலும் இருக்குது. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேணும். திருமணமாகி இன்னும் ஒரு நாள் கூட முழுமையாக அடையலை. அப்போ அந்த ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு போர்க்களத்திற்கு எவ்வளவு துணிச்சலாக அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி வந்திருப்பார்கள் என்கின்ற விஷயத்தை நாம் எல்லாம் காண வேண்டும். இந்த இஸ்லாத்திற்கு அவர்கள் செய்த அந்த செயலாற்றலை நாம் எல்லாம் இந்த இடத்துல நாம் எல்லாம் புரிய வேண்டும். பெரும் பெரும் பணக்கார சஹாபாக்கள் எல்லாம் அன்றைக்கு இருந்தார்கள். பெரும் பெரும் செல்வந்த நிலையில் இருந்து ஏழ்மையினுடைய அடித்தளத்திற்கு வந்து தீனே என்று கதியாக கிடந்தவர்கள் எத்தனையோ நபர்கள். ஹஸரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுல மிகப்பெரிய செல்வந்தர். அவங்களுடைய வாப்பா டெய்லி அவங்களுடைய மகனுக்கு 200 திர்கம் அளவிற்கு ட்ரெஸ் போட்டு அழகு பாப்பா. அவங்க 200 திர்கம்னு சொன்னா இன்றைக்குள்ள ரேட்டுக்கு பண்ணா 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வருது. அப்போ அந்த ரேட்டுக்கு முசாபுர் அலி அல்லாஹ் அவர்களுக்கு அவங்களுடைய வாப்பா ட்ரெஸ் போட்டு அழகு பார்ப்பாங்க. டெய்லி விதவிதமான சாப்பாடு, லட்ச லட்சம் அந்த கணக்கில் பார்த்தா அத்தர்கள் தேய்ப்பாங்க. இப்போ இந்த அளவில் செல்வந்த நிலையில் வாழ்ந்த முசாபு பின் உமைர் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றார்கள். முசாபு பின் உமைர் ஏற்ற விஷயம் அவங்க குடும்பத்துக்கு தெரிஞ்சு போச்சு. குடும்பத்துக்கு தெரிஞ்ச உடனே குடும்பத்தால் தனி அறையில் வைத்து அவர்களை சித்திரவதை செய்யப்படுகிறது முசாபிர் அலி அல்லாஹ் அவர்களுக்கு. பிறகு சில காலம் கழித்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, வீட்டை விட்டு தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, தப்பித்து வருகிறார்கள். ஆனால் அன்றைய தினம் மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்ய ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் அவங்களும் மதீனா போயிட்டாங்க.
மதீனா போன உடனே அங்கிட்டு பெருமானாரை சந்தித்து சில அடுத்து போர்களில் கலந்துகிறார்கள். எல்லா போர்களிலும் கலந்து கொள்கிறார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதியின் பக்கம் நடந்து வருகிறார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு கடை வீதியினுடைய ஓரத்தில் ஒற்றை போர்வையோடு பொத்தி தூங்கி கொண்டிருக்கிறார். அந்த போர்வையில பார்த்தா ஓட்ட ஓட்டையா இருக்கும். அப்போ அந்த நிலையில் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். பெருமானாருடைய கண்களில் கண்ணீர் தேம்பி நிற்கிறது. கூட நிற்கிற சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யார சொல்லல நீங்க ஏன் முசாபை பார்த்து அழுகுறீங்க, கண் கலங்குறீங்கன்னு கேட்டாங்க. அங்க பெருமானார் சொன்னாங்க, மக்கமா நகர்ல பெரிய செல்வந்தர் வீட்டினுடைய பிள்ளை இவரு, டெய்லி விதவிதமா ஆடை அணிவாரு, விதவிதமா உணவு சாப்பிடுவாரு, விதவிதமா அத்தர் அணிவாரு. இப்படியெல்லாம் இருந்த முசாப் இப்னு உமைர் இன்னைக்கு கடை ஓரத்தின் அந்த ஒரு போர்வையை பொத்தி தூங்கி கொண்டிருக்கிறாரே. இந்த நிலையை கண்டு அவர்கள் எல்லாம் பெருமானார் கண் கலங்கினார் என்று சொன்னார்கள். அதே உஹதினுடைய போர்க்களம் வருகிறது. முசாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் முஹாஜிரினுடைய அந்த கொடி என்பது முசாபிர் அலி அல்லாஹ் அவர்களிடத்தில் இருக்கிறது. எதிரிகளிலிருந்து ஒருவன் வந்து முசாபிர் அலி அல்லாஹ் அன்ஹு வைத்திருந்த அந்த கொடியின் வலது கையில் வைத்திருந்தார்கள். வலது கையை ஒருவன் வெட்டுகிறான். வலது கையில் வைத்திருந்த அந்த கொடியை இடது கைக்கு மாற்றுகிறார்கள். இடது கையும் அந்த எதிரி வெட்டுகிறான். பிறகு முசாபிர் அலி அல்லாஹ் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இந்த இடத்தில் அடுத்த ஒரு விஷயத்தை பதிவு செய்கின்றார்கள். அவர்கள் இறுதி நேரத்தில் கூட கஃன் வாங்குவதற்கு கூட அவரிடத்தில் காசு கிடையாது. ஒரே சின்ன துணி தான் இருக்கு. வரலாறுகளை பதிவு செய்யறாங்க. ஒரு சின்ன துணி, தலையை மறைச்சா கால் தெரியுது, காலை மறைச்சா தலை தெரியுது. அப்போ எந்த அளவிற்கு முசாபு இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த இஸ்லாத்திற்காண்டி பாடுபட்டிருப்பார்கள் பார்க்கிறோம், வரலாறுகளிலே பார்க்கிறோம். இப்போ எந்த அளவிற்கு பாடுபட்டிருப்பார்கள். தினமும் விதவிதமாக ஆடை, விதவிதமான உணவு, விதவிதமான அத்தர் அணிந்த முசாபு ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த கபருக்குள் வைப்பதற்கு அந்த கஃன் கூட வாங்குவதற்கு அந்த காசு இல்லாத அளவிற்கு அவரை அடக்கம் செய்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லுகிறது என்றால், அப்போ எந்த அளவிற்கு சஹாபா பெருமக்கள் எல்லாம் இஸ்லாத்திற்காண்டி உழைத்திருப்பார்கள் என்பதை நாமெல்லாம் நினைவு கூற வேண்டும். இந்த இடத்திலிருந்து நாமெல்லாம் பெறக்கூடிய ஒரே படிப்பினை என்னவென்று தெரியுமா? நாமெல்லாம் இந்த இஸ்லாத்திற்காண்டி என்ன செய்தோம், இனி என்ன செய்ய போகிறோம், இறைவனுடைய அந்த கடமைகளை நாமெல்லாம் என்ன செய்திருக்கோம், இனி என்ன செய்ய போகிறோம் என்கின்ற விஷயங்களை நாமெல்லாம் உங்களுடைய மனதிற்குள் மிக ஆழமாக பதிய வேண்டும் என்கின்ற நல்ல துஆக்களோடும் உங்களுடைய துஆக்களையும் ஆதரவு வைத்தவனாக எனக்கு உரைக்கு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.